என்னங்க இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டீங்க? இப்ப வரமாட்டேன்னு சொன்னீங்க. நீங்க 4 நாளுக்கு அப்புறம் தானே வரதா இருந்தது, உடனே எப்படி வந்தீங்க?
உன்னை பார்க்கணும் போல இருந்தது, எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு உடனே வந்துட்டேன்.
சும்மா சொல்லாதீங்க. எனக்காக நீங்க பிசினஸ் மீட்டிங்லாம் கேன்சல் பண்ணிட்டு வர்ற ஆளா?
என்ன பிசினஸ் மீட்டிங் எப்போ உன்னை விட பெருசா இருந்தது? நான் மீட்டிங்லாம் கேன்சல் பண்ணிட்டு உன் பின்னாடி சுத்தினதெல்லாம் மறந்து போச்சா?
அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி. கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படி எதுவும் நடந்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லப்பா. உண்மையை சொல்லுங்க.
உண்மையதான்ப்பா சொல்றேன். இந்த பொண்ணுங்க இருக்காங்களே, உண்மையை சொன்னா நம்புறதே இல்ல. பொய் சொல்றப்ப உடனே நம்பிடுவாங்க. ஒரு நாளைக்கு முன்பு. என்ன கிருஷ்ணா, ஃபாரின்ல கம்பெனி வளர்க்கறதுக்கு என்னென்னவோ போராடிக்கிட்டு இருக்க போல. என்னடா வேணும் உனக்கு? இல்ல, ஃபாரின்ல இருக்க 2 நாளும் உன் ஃபேமிலி பத்திரமா இருக்கணுமே. என்ன பதிலே காணோம்? சரி சரி, நீ ஊருக்கு வரப்ப உனக்கு ஸ்பெஷலா ஒரு கிஃப்ட் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சீக்கிரம் வா, வந்து நான் கொடுக்குற ஸ்பெஷல் கிஃப்ட்டை பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லு. வீட்டுக்கு ஃபோன் பண்ணி எல்லாரையும் அலர்ட்டா இருக்கா சொல்லாமா? சொன்னாலும் யாரு கேப்பா? வீட்டுக்குள்ளே முடங்கிருங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? இவளை வெளியே போகாதேன்னா வேணுக்குனே போவா. சொல்லாம இருந்தா கூட ஒழுங்கா வீட்டுல இருப்பா. ச்சே, எவனா இருக்கும்? எங்க எதை மிச்சம் வச்சுன்னு தெரியலையே. கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, ஸ்ட்ராங்கா இருக்கணும். இவன் சொல்லிட்டா என் ஃபேமிலியை தொட்ட முடியுமா? இல்ல என் ஃபேமிலியை தொடணும்னு நினைச்சவனு கூட நான் விட்டு வைக்க மாட்டேன். அவனுக்கு கெட்ட நேரம் நெருங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஹலோ, சொல்லுங்க சார். என்ன சொல்லுங்க சார்? என்ன கிழிச்சிட்டு இருக்கீங்க? ஃபேமிலியை பாதுகாக்கிறது மட்டும்தான் உங்களோட வேலை. அதுக்கு தான் மாசம் மாசம் சம்பளம் வாங்குறீங்க. ஞாபகம் இருக்குதா இல்லையா? சார், எல்லாரையும் நாங்க பாத்துக்கிட்டு தான் இருக்கோம். எல்லாரும் சேஃபா தான் இருக்காங்க. இல்ல, யாரோ வெளியே இருக்காங்க, என்னன்னு பாருங்க. இல்லனா ஒருத்தன் தைரியமா ஃபோன் பண்ணி என்கிட்டயே சொல்ல மாட்டான். உடனே போங்க, யாருக்கு என்ன ஆபத்துன்னு பாருங்க. ச்சே, இப்ப இந்தியால இருந்தா எவனும் என் ஃபேமிலியை தொட்டிருக்க முடியாது. இப்ப நான் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு எல்லாத்தையும் கண்காணிக்கிறாங்கன்னா கண்டிப்பா என் ஃபேமிலியும் கண்காணிப்பாங்க. எப்படி போறது? எவனா இருக்கும்?
ஏங்க நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்க என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? உங்களை தான்ப்பா. அப்ப ஒழுங்கா ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டு வந்திருக்க வேண்டியதானே, இங்க வந்து அதே நினப்பு.
என்ன என்ன சொல்லிட்டு இருந்த?
இல்லைங்க, இப்ப பிசினஸ்ல நிலைமையே சரியில்லை, எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க வந்துட்டீங்க. இங்க வந்து அதே யோசனை தான்.
சும்மா அப்படியெல்லாம் விட்டுட்டு வரல, அதுக்குன்னு எக்ஸ்பர்ட் கையில ஒப்படைச்சிட்டு தான் வந்திருக்கேன்.
அது சரி, கடவுள்கிட்ட இருந்து கூட தப்பிக்கலாம், ஆனா என் புருஷன் கண்ணுல இருந்து எதுவும் தப்பிக்க முடியாது. எனக்கு நல்லாவே தெரியுங்க, எல்லாத்தையும் கவனிக்க ஆள வச்சுட்டு தான் இங்க வந்திருப்பீங்கன்னு. கிருஷ்ணாவுக்கு சுதர்சனம் சக்கரம் இருக்கிற மாதிரி என் புருஷன் இருந்த இடத்துல இருந்து சுத்திக்கிட்டே இருப்பாரு.
என்னடி இன்னைக்கு ரொம்ப ஐஸ் வைக்கிற?
போன வேலை நல்லபடியா முடிஞ்சுதாங்க.
ஆல்மோஸ்ட்,
ஆல்மோஸ்ட்னா
கிட்டத்தட்ட முடிஞ்ச மாதிரி தான்.
இந்த ட்ரம்ப் வேற சும்மா இல்லாம 50% வரின்னு போட்டு எல்லாரையும் மண்டை காய விடுறாரு இல்ல? இதுல வேற நரேந்திர மோடிக்கு ட்ரம்ப் ரொம்ப ஃப்ரெண்டா. அதையும் சொல்லிக்கிறாரு. கிட்டவா கிட்டவான்னு கட்டிப்பிடிச்சிட்டு முதுகுல குத்துற கதை தான். ஏங்க 50% போட்டதுனால நமக்கு நிறைய நஷ்டமாயிருக்கும்ல?
கண்டிப்பா நஷ்டமாவா சொல்ல முடியாத அளவுக்கு நஷ்டம் இருக்கு.
ஏங்க அப்ப அதை சரி பண்ண வழியே இல்லையா?
நிறைய வழி இருக்கு, ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
ஆனா ஏங்க அமெரிக்காவுக்கு மட்டும் அனுப்பணும்? எல்லா கண்ட்ரிக்கும் அனுப்பலாம் தானே?
கரெக்டு தான். ஆனா திடீர்னு ஒரு ஆளை நம்பிட்டு திடீர்னு மாத்துறப்ப ஒரு சில
காம்படிஷன் அதிகமா இருக்கும் அதானங்க?
கரெக்டா சொன்ன.
ஏங்க அப்ப ஆர்டர்லாம் அவங்க கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா இங்க கம்பெனில வேலை ஓடாதுல்ல? லாபமே இல்லாம எப்படிங்க வேலையை ஓட்ட முடியும்?
சரியா சொன்ன. இன்னும் கொஞ்ச நாளைக்கு கம்பெனில வேலை நடந்தாலும் லாபம் இருக்காது.
லாபமே இருக்காதுன்னா கம்பெனி எதுக்குங்க ஓட்டணும்? கொஞ்ச நாளைக்கு நிப்பாட்டி வைக்கலாம்ல?
இல்லப்பா, அது சரியா இருக்காது. நம்ம கம்பெனில நிறைய பேர் ஒர்க் பண்றாங்க. இதை நிப்பாட்டிட்டா அவங்க செலவுக்கு என்ன பண்ணுவாங்க? நம்ம கிட்ட ஏகப்பட்ட சொத்து இருக்கு. இந்த காசுனால எந்த பிரச்சனையும் வராது. ஆனா கம்பெனில வேலை பார்க்கறவங்களை நினைச்சு பாரு. இதை வச்சு நிறைய கமிட்மெண்ட் இருக்கும். மாச வாடகை கொடுக்கணும், பால் ரூபா, குழந்தைங்களோட ஃபீஸு, இஎம்ஐ, அது இதுன்னு ஏகப்பட்ட செலவு இருக்கும். ஒரு மாசம் சம்பளம் வரலன்னா கூட அப்படியே துடிச்சு போயிடுவாங்க.
ஏங்க அப்ப என்ன பண்ண போறீங்க?
நிலைமை சரியாகிற வரைக்கும் லாபமே இல்லைன்னா கூட கம்பெனியை ஓட்டி தான் ஆகணும். இப்ப லேபர்ஸ் பத்தி நம்ம கவலைப்பட்டோம்னா கஷ்டப்பட்ட நேரத்துல கை கொடுத்தோன்னு அவங்க இன்னும் அதிகமா உழைப்பாங்க. சரி, இது கஷ்டப்படுற காலம் கொஞ்ச நாள் இப்படியே போகும். அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிடும். லாபமும் 2 மடங்கா வரும்.
தேங்க்ஸ்ங்க.
எதுக்கு
எதுக்கு சொல்றேன்னு உங்களுக்கு தெரியாதா?
சொன்னா தெரிஞ்சுப்ப.
இல்லைங்க, நீங்க தானே அண்ணன்ட்ட பேசி அண்ணனை ஹாஸ்பிட்டல் வர சொன்னீங்க.
அது உனக்கு எப்படி தெரியும்?
அது மட்டும் இல்ல, இப்ப எங்க அண்ணன் கம்பெனிக்கு நீங்க தான் நிறைய ஹெல்ப் பண்ணிருக்கீங்க இன்டைரக்டா, கரெக்டா?
ஆமா, சொல்ல வேணாம்னு நினைச்சேன். நம்மளுக்கு நஷ்டம் வர மாதிரி தானே அவருக்கும் கம்பெனில நஷ்டம் வந்திருக்கும். பெருசா ஒன்னும்லாம் ஹெல்ப் பண்ணல. நமக்கு வர 1-2 ஆர்டரை அவரு கொடுக்க சொன்னேன், அவ்வளவுதான்.
நான் கூட கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தேன்ப்பா. நீங்க மட்டும் ஹெல்ப் பண்ணலனா அண்ணன் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம்.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அவரும் திறமைசாலி தான். கொஞ்சம் கொஞ்சமா பிசினஸை கத்துக்கிட்டு இப்போ ஒரு நல்ல நிலைமைக்கு ஒரு பெரிய லெவலுக்கு கம்பெனியை கொண்டு வந்திருக்காரு. இந்நேரம் நானே ஹெல்ப் பண்ணலான்னா கூட வேற ஏதாவது ஒரு வகையில யோசிச்சு வச்சுதான் இருப்பாரு.
இருந்தாலும் நீங்க ஹெல்ப் பண்ணீங்கல்ல, அதுதான் பெரிய விஷயம்.
இத பாரு, இதெல்லாம் அவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காத. அவருக்கு இதெல்லாம் தெரியாது.
தேங்க்ஸ்ங்க.
அவர் என்னோட மச்சனை. அப்புறம் இன்னொரு வகையில பார்த்தா தங்கச்சி ஹஸ்பண்ட். ரெண்டு வகையிலையும் சொந்தம். நம்ம குடும்பம். அவர் சந்தோஷமா இருந்தா நம்மளும் சந்தோஷமா இருப்போம்.
அதுவும் சரிதான்.
எதுக்குமா கூப்பிட்டீங்க?
இது பாருங்க, நான் பழையபடி பழச மறுபடி மறுபடி பேச விரும்பல. யார் போய் சொன்னீங்க, யார் சரியா சொன்னீங்க, யார் பேச்ச கட்டி யார் பேசுனீங்க, இதெல்லாம் எனக்கு தேவையில்லாதது. எனக்கு தேவை இந்த குடும்பத்துக்கு ஒரு வாரிசு. ஒரு தடவை கன்சீவ் ஆயிட்டா, அதனால குழந்தை சுமக்கிறதுக்கு எல்லா தகுதியும் என் மருமகளுக்கு இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. அடுத்து இப்பதான் நிறைய வந்துட்டு என்ன குறை இருந்தாலும் கர்ப்பப்பையில நேரா கருவை வச்சு குழந்தை பெத்துக்கிற மாதிரி. நீங்க டாக்டர் போய் பாருங்க. அடுத்து என்ன எது பாக்குறது, என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ. எனக்கு பேரனோ பேத்தியோ உடனடியா வேணும். நாளைக்கு ட்ரீட்மெண்ட் போய் ஆரம்பிங்க.
சரிம்மா, நீ கவலைப்படாதம்மா. நாங்க நாளைக்கே போறோம். போய் டாக்டரை பார்த்துட்டு என்ன ஏதுன்னு கேட்டு வரோம். நீ சந்தோஷமா இருமா. நீ சந்தோஷமா இருக்க என்ன செய்யணுமோ அதை நாங்க செய்தோம். நீ கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியா இருக்கும்.
நீ தான் பேசுத, உன் பொண்டாட்டி வாயை முடிக்கிட்டு நிக்கிறா, ஒன்னும் பேச மாட்டேங்க.
சொல்லு முத்து, உனக்கு இதுல சம்மதம் தானே?
சம்மதம் தாங்க.
சரி, அப்ப நடக்கிற வேலையை பாருங்க.
அத்தை ஒரு நிமிஷம்.
சொல்லு முத்து.
இத என்ன நினைச்சீங்க? நான் அம்மா ஆகிறதுல எனக்கு சந்தோஷம் இல்லைன்னு நினைச்சிட்டீங்களோ? வீட்டுக்கு குழந்தை எப்ப வரும்னு நீங்க காத்துட்டு இருக்கிற மாதிரி 10 மடங்கு நான் காத்துக்கிட்டு இருக்கேன். குழந்தை விஷயத்துல நீங்க மட்டும் ஏமாறல, நானும் ஏமாந்துட்டேன். உங்களுக்கு மனசு எவ்வளவு கஷ்டமா இருக்கோ அதை விட 100 மடங்கு எனக்கு கஷ்டமா இருக்கு. குழந்தை கிடைக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ, என்ன ட்ரீட்மெண்ட் பார்க்கணுமோ எல்லாத்துக்கும் நான் தயாரா இருக்கேன். அத்தை, ஒருவேளை ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் எனக்கு குழந்தை கிடைக்கல அப்படின்னா நீங்க பழையபடி என் மேல பாசமா இருப்பீங்களா?
இந்த பாருமா, நல்ல விஷயத்துலதான் நம்பிக்கை வைக்கணும். எதுக்கு கெட்டது நடக்கும், அப்படி நடந்துருமோ இப்படி நடந்துருமோன்னு யோசிக்கணும். எல்லாம் நல்லதாவே நடக்கணும், நல்லதா நடக்கும்னு நம்பிச்சு வாழணும். எந்த ஒரு விஷயத்த மனசார நம்புதமோ, எந்த ஒரு விஷயத்த கடவுள்கிட்ட முழு மனசார கேட்கமோ கண்டிப்பா அவர் கொடுப்பாரு. கவலைப்படாதானே.
Thanks முத்து. நான் கூட அம்மா பேசும்போது ஏடா கூடமா ஏதாவது பேசி பிரச்சனை ஆயிருமோன்னு நினைச்சேன். நீ அனுசரிச்சு சரி சரின்னு சொல்லிட்ட.
அவங்க நம்ம நல்லதுக்கு தானங்க சொல்றாங்க. அவங்க சொல்றபடி நடந்தா அவங்களுக்கும் சந்தோஷம், எனக்கும் சந்தோஷம் தானே. என்னத்த இங்கே நின்னுக்கிட்டு இருக்கீங்க?
ஹாஸ்பிட்டல் போகணும்ல, நேரம் ஆச்சுல, அதே இங்கே நின்னுகிட்டு இருக்கேன். நான் நின்னா தானே சீக்கிரம் இறங்கி வரீங்க.
அம்மா நீங்க எதுக்கு, நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வந்துருந்தோம்.
இல்லப்பா, நானும் ஒன்னா வரேன். இங்க வீட்ல இருந்து என்ன செய்ய போறேன்? உங்க கூட வந்தாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். என் தேவை இருக்கோ இல்லையோ, நானும் ஒன்னா வரேன்.
சரிட்ட, நீங்க வரணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்களும் வாங்க.
என் புள்ள வந்தேன்னு சொல்லுவேன், உங்க ஆச்சி உனக்காக எவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா அப்படின்னு. அப்பதான் என் புள்ள உன் மேல ரொம்ப பாசமா இருக்குமா.
நானும் அதுக்கு தாண்டா காத்து கிடக்கேன். அந்த முருகன் அருளால சீக்கிரமா பேத்தியோ பேரனோ பிறக்கணும். ஏன் குமாரு, எப்படி ஒரு 6 மாசத்துல நல்ல விஷயத்த டாக்டர் சொல்லிருப்பாங்கல்ல?
ஆமாமா, நானும் அப்படிதான் நினைக்கிறேன். எங்க ரெண்டு பேருக்கும் எந்த குறையும் இல்ல. ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சோம்னா சீக்கிரமா குழந்தை கிடைச்சிரும்.